வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற திருத்தலம் வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே அமைந்துள்ள வள்ளிமலை. இந்த வள்ளிமலை இன்றைக்கி சிறப்புன்னா, கடந்த பத்து நாட்களாக பார்த்தீங்கன்னா பிரம்மோற்சவ நிகழ்ச்சி நடந்துகிட்ருக்குங்க. இன்று வந்து கடைசி நாள். இந்த பிரம்மோற்சவம் சிறப்பு என்னென்னா இந்த தேரோட்டம் தான். இந்த தேரோட்டத்தை பார்க்குறதுக்காக வள்ளிமலை சுற்றி உள்ள மக்கள் மற்றும் வெளி மாநிலத்தில் லட்சக்கணக்கான மக்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வள்ளிமலைக்கு வந்திருக்காங்க. இந்த முருகப்பெருமான தரிசனம் செய்யறதுக்காகவும் தேரை வடம் பிடிக்கிறதுக்காகவும். நீங்கள் பார்க்குறது வள்ளிமலை, இது தெப்பம். பக்தர்கள் வந்து நம்ம காலையில் எல்லாரும் இந்த குளத்தில் குளிச்சுட்டு கிரிவலம் வந்திருந்தாங்க. வள்ளிமலை முருகன் தரிசனம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நம்ம மலைக்கு போக போகிறோம். மயிலும் வேலும் முருகனுக்கும் எவ்வளோ முக்கியம் எல்லாருக்கும் தெரியும். வேலுண்டு வினை இல்லை. முருகன் வரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவனோட வேல் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. ஸோ நம்ம வள்ளிமலைக்கு மேலே போய் சுவாமி தரிசனம் பண்ண போகிறோம். அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் வள்ளிமலை. நீங்கள் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு கோவில் இருக்கும். அந்த கோயில் தான் பார்த்துட்ருக்கீங்க. இங்கே பார்க்குறத வள்ளிமலை மேலே இது வந்து குகை சித்தர். நீங்கள் மலைக்கு போகும்போதுன்னா நீங்கள் ரைட் ஹேண்ட் சைடில் பார்க்கலாம். நம்ம வள்ளிமலை வந்துட்டோம். இப்போ முருகப்பெருமானை வந்து தரிசனம் செய்ய போகிறோம். ஆனால் கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க அனுமதி கிடையாது. வள்ளிமலை மிக சிறப்பான நாள் தான் இன்றைக்கி தான்.
வெற்றிவேல் முருகா. நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா, நம்ம வேலூர்மாவட்டம் காட்பாடி வட்டத்துல இருக்க வள்ளிமலைக்கு வந்திருக்கோம். இந்த வள்ளிமலை என்ன விசேஷம்னா, கடந்த பத்து நாள் தான் ஒரு வருஷம் போயிட்டு இருக்கு. கடந்த பத்தாம் தேதி இன்னைக்கு பதிமூணாம் தேதி இந்த நாலு நாட்கள் பாத்தீங்கன்னா தேர் வந்து நடையில இருந்து நம்ம ஊரை சுத்தி வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து நாலாவது நாள், கடைசி நாள். தேர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நடைக்கு வரப்போகுது மாலை நாலு மணிக்கு மேல. இந்த ஊர்ல பாத்தீங்கன்னா வள்ளிமலை பாத்தீங்கன்னா அறுபடை முருகன் இல்லாம இது ஒரு தனித்துவமான ஒரு மலை, ரொம்ப விசேஷமானது. ஆஹ் வள்ளியை வந்து முருகன் கைப்பிடிச்ச இடம். நிறைய இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நிறைய புராண கதைகள் இருக்கு, நிறைய இடம் சொல்லலாம். நம்ம சித்தர் மலை கண்டிப்பா வருவாங்க. அது இந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா இந்த மலைக்கு வந்து நம்ம வந்து சாமி கும்பிடுறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். மனசுக்கு நிறைய நிறைவா இருக்கும், நிறைய நன்மை நடக்கும். நிறைய பேர் வந்து இந்த மலைக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் வந்திருக்காங்க. இப்ப நம்ம வந்து பார்த்து மலையை பார்த்திருக்கோம். அடுத்தது தேரை பார்க்க போறோம். இங்க பார்க்குற வியூ பார்த்தீங்கன்னா வள்ளிமலை மேல இருந்து ரொம்ப அழகா இருக்கும். இந்த மலைக்கு நடுவில் அந்த வள்ளிமலை பார்க்கறதுக்கு சீக்கிரமா ஏறலாம், ஒரு சின்ன மலை தான் இது. வந்து பார்த்தீங்கன்னா வள்ளிமலை வந்து நீங்கள் பார்த்துட்டு இறங்குறதுக்கான ஒரு பின்பக்க வழி இருக்குது, அந்த வழி இது. ஸோ பார்க்குறது பார்த்தீங்கன்னா வள்ளிமலை கோவில் பாருங்கன்னா ரொம்ப அழகாக தெரியுது பாருங்கள். இயற்கையோட ஒரு அழகான ஒரு கோவிலாக இருக்குது. குன்றும் இறக்கும் எல்லாம் குமரன் இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எப்பவுமே மலை மேலே தான் முருகன் கோவில் அதிகமாக இருக்கும். இது சுனை. இங்கே ஒரு இங்கே ஒரு குளம் இருக்குங்க, நிறைய தாமரை இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வள்ளிமலைக்கு போகிற பார்த்தீங்கன்னா வள்ளி குகை, சூரியன் படாத சுனை, ஏகப்பட்ட விஷயம் இருக்குங்க. எங்களுக்கு காலம் இல்லாதனால அங்கே இறங்கிட்டோம். இது வந்து ஒரு ஜெயினர் குகைங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சமண துறவிகள் வந்து அவங்களோட கல்வெட்டு இருக்குன்னு சொல்லி நாங்கள் அதை பார்க்க போயிட்டுருக்கோம். ஸோ நீங்கள் பார்க்கறதுனா அதுதான் குகை. ரொம்ப அழகான ஒரு சிலைங்க பாருங்கள், கல் வந்து செதுக்கியிருக்காங்க. இது வந்து தொல்லியல் துறையில் வந்து பாதுகாத்துட்டு வராங்க. நிறைய கல்வெட்டில் பொறிச்சிருக்காங்க. இதை பற்றி முழு வீடியோ தனியாக போடலாம். இந்த துறை எதுக்காக வந்தாங்க, எதுக்காக இருக்காங்கன்ட்டு. இந்த வள்ளிமலைக்கு இருக்க சுப்பிரமணிய சுவாமி கோவிலுங்க. இன்னைக்கு ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்குது. மக்கள் பாருங்கள், இந்த சாமி பார்க்க எல்லாம் எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நான் அடுத்தா வந்து தேரை பக்கம் போயிட்டுருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆன்மீக நண்பர்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தாங்க. சாம்பார் சாதம், பிரிஞ்சி சாதம், கூழ், மோர், தண்ணி, அவங்களாம் என்ன முடியுமோ அவ்வளோ கொடுத்துட்டு இருந்தாங்க.
இங்கே ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா வள்ளி தேவயானோட முருகப்பெருமான் வந்து ரொம்ப அழகாக காட்சியளிக்கிறாரு. அங்கிருந்த ஒரு நண்பர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அன்னதானம் கொடுத்துட்டு இருந்து இந்த சுவாமி தரிசனம் பண்ண ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க. பொதுமக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேரை பார்க்க வந்துட்டு இருந்தாங்க. நான் சொன்ன மாதிரி லட்சக்கணக்கான மக்கள் இன்றைக்கி வள்ளிமலைக்கு வந்திருந்தாங்க சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்கு. நான் இன்றைக்கி தரிசனம் பண்ணால் அவங்களுக்கு வந்து கோடி புண்ணியங்க. அவ்வளோ வந்து ஒரு நல்ல நாள் இன்றைக்கி. நீங்கள் பார்க்குறீங்க, தேர் வந்துருச்சு பாருங்கள். சரி, தேரை பார்த்தீங்கன்னா ஆன்மீக நண்பர்கள்லாம் எல்லாரும் அரோகரா அரோகரான்னு சொல்லிக்கிட்டு கோஷம் ஏறிப்பிட்டு முருகப்பெருமானை வந்து வேண்டிக்கிட்டே வந்து வடம் பிடிச்சி இழுத்துட்டு இருந்தாங்க. அந்த காட்சி பார்க்குற அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. அவங்க வேண்டிக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா உப்பு, மிளகு, பொரி, தேங்காய் எல்லாம் உடச்சி சுவாமிக்கு வந்து த அவங்களுக்கு வேண்டுதலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அவ்வளோ ஆயிரக்கணக்கான கடைங்க கோவிலை சுற்றி மட்டும் இல்லை, இந்த கிரிவலம் சுற்றி அவ்வளோ கடைங்க போட்டிருந்தாங்க. நீங்கள் பார்க்குறாங்க வாரியார் மண்டலத்தில் வந்து அன்னதானங்க ரொம்ப அழகாக வந்து அன்னதானம் சாப்பாடு போட்டிருந்தாங்க. வந்தவங்களாம் நல்லா பசியாறிட்டு இருந்தாங்க. இது கோயில் பக்கத்தில் இருக்குங்க, அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இனிப்போட வந்து பொரியெல்லாம் வச்சு நல்லா சாப்பாடு மக்களுக்கு நிறைய அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இங்கே முதியவருங்க இங்கெல்லாம் தங்கியிருந்தாங்க.
வெற்றிவேல் முருகா. இந்த மாதிரி ஆன்மீக திருத்தங்களை பற்றி சில சிறப்புகளை தெரிஞ்சுக்காக மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட ஐக்கான் பண்ணுங்கள்.